I C eight one four அந்த காந்தகாரில் ஹைஜாக் ஃப்ளைட் ஹைஜாக் பண்ணதை அடிப்படையாக வைத்து ஒரு வெப் சீரிஸ் ஒன்று தயாரித்திருக்கிறார்கள் நெட்ஃப்ளிக்ஸ். அந்த நெட்ஃப்ளிக்ஸில் இந்த மாதிரி தயாரிக்கப்பட்டதுக்காக அந்த கண்டென்ட் ஹெட்டுக்கு ஒரு சம்மன் அனுப்பியிருக்கார்கள் இன்ஃபர்மேஷன் அண்ட் ப்ராட்காஸ்டிங் மினிஸ்ட்ரியிலிருந்து. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த படத்தில் வந்து தயாரிக்கப்பட இந்த அதாவது இந்த படத்தில் உள்ள பயங்கரவாதிகளுடைய பெயர்கள் எல்லாம் வேண்டுமென்றே ஹிந்து பெயர்களாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதாவது சங்கர், போலா அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே இந்து பெயர்களாக குறிப்பிட்டிருக்கார்கள். இதற்கடுத்து சமூக வலைதளங்களில் இதற்காக ஒரு மிகப்பெரிய சர்ச்சை எழுந்துள்ளது. ஏன் வந்து ஹிந்து பெயர்களை நீங்கள் பயங்கரவாதிகள் பெயர்களாக சூட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒரு ஒரு சர்ச்சையும் கிளப்பியிருக்கார்கள்.
இது நல்லா தெரிஞ்சுக்கணும். நான் அடிக்கடி நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறதுனா, பலர் வந்து என்ன சொல்கிறாங்க, ஏஐ எல்லாம் வந்த உடனே பெரும் மாற்றங்கள்லாம் உலகத்தில் வரப்போகுது, எல்லா விஷயமும் ஈஸியாகுதுன்னு. நான் திரும்பி திரும்பி சொல்கிறது என்னென்னா, இந்த வெப் வேர்ல்டில் அதிகமான கண்டென்ட் தேசியத்தை சார்ந்த உண்மையை நம்ம பதிவிட்டு கொண்டே இருக்க வேண்டும். ஏன்னா இந்த மாதிரியான கண்டென்ட் நிறைய வந்தால் ஏஐ அதை தான் பிக்கப் பண்ணும். நம் நண்பர் நம்பி அவர்கள், அவர் வந்து திராவிடியன் அப்படின்னு ஒன்று டைப் பண்ணி கேட்டார் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்.
ஏ இல்லை,
அது வந்து it is a race, இவ்வளோ வருஷமாக இருக்கிறது. உடனே அவர் வந்து எந்த வருஷத்துல இருந்துன்னு திருப்பி கேட்கும்போது பத்தொன்பதாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் வந்தது. அப்போ எந்த அளவு இதெல்லாம் மேனிப்புலேட் செய்யப்படுகின்றன என்பதற்கு உதாரணம். அப்போ இந்த இதோட முயற்சி என்ன அப்படின்னா, ஒன்று துலுக்கம் யோக்கியம் இந்த பிரச்சாரத்தில் ஹிந்துக்களும் சேர்ந்து தான் பயங்கரவாதின்னு காட்டணும், இது ஒரு நோக்கம். ரெண்டாவது, இதெல்லாம் இந்த மாதிரியான பல கண்டென்ட்டு உங்களுக்கு வெப்பில் போகும்போது சுலுக்க பயங்கரவாதம் என்பது மறைக்கப்பட்டு இதெல்லாம் ஒரு பொது போராட்டம்ங்கக்கூடிய அர்த்தத்தில் இதுவைகள் ஜோடிக்கப்படும். இது இதற்கான முயற்சியாகவும் நான் இதை பார்க்கிறேன். இதை வந்து சாதாரணமாக ஹிந்துக்களை பிராண்ட் பண்ணுறது, ஏன்னா ஹிந்து பயங்கரவாதம்னு சொல்லி அன்றைக்கி சிதம்பரம் சொன்னா அப்படி.
ஆமாம்,
அப்போ சிதம்பரம் அன்றைக்கி சொல்லும்போது அது எல்லாரும் கொதிச்சாங்க. ஆனால் யாரும் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கல. ரெண்டாயிரத்தி நாலில் தான் காங்கிரஸ் மினிஸ்ட்ரி வருது. ரெண்டாயிரத்தி மூணில் ஹிஸ்புத்து தஹரீர் அவன் பொலிட்டிக்கல் பார்ட்டி மாதிரி இந்தியாவில் வந்து ஒரு டெமோக்ராட்டிக் மூவ்மெண்ட் ஆரம்பிக்கும் போது ரெண்டாயிரத்தி மூணில் அவன் சந்தித்த நபர் சிதம்பரம். ஸோ அந்த லிங்கை யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. இன்றைக்கி அதே தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து இப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காங்கங்கிறது ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க, நீ எப்படி இந்த பேரை போடலாம்னு. நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை கூட பார்க்கணும். இது முதல் முறை. இப்போ தமிழ்நாட்டில் கூட ஒரு வயசு சினிமா எடுத்து அந்த ஒரு சித்திரக்குள்ளே, அவன் பேர் என்னவோ மறந்து போச்சே, அந்த சிவகுமார் பையன், ஆ ஆ அந்த சித்திரக்குள்ள ஒரு சினிமா எடுத்தான்.
சூர்யா.
அந்த சினிமா ஏதோ ஜாதியை பற்றி வருது அப்படின்னு. அதில் ஒரு விஷயம் என்னென்னா, அவன் எடுத்திருக்கிற கேரக்டர் இது நடந்த கதை என்று சொல்லி அதை நாங்கள் தழுவி கதை எழுதணும்னு. ரெண்டு பயிலும் கிறிஸ்தவன். அவன் உடனே என்ன பண்ணா, ஒரு வன்னியருக்குள்ள அடையாளத்தை கொண்டு போட்டால் உடனே வன்னியர் சங்கங்கள்லாம் போராட்டம் நடத்தணும், அதை மாற்றி விட்டு அதில் ஒரு மகாலட்சுமி படத்தை வச்சானான். இது என்ன விதத்துலடா நியாயம் அது? அப்போது அந்த சண்டையின் நோக்கம் என்பது சமயமோ இதோ இல்லை, அந்த சண்டையின் நோக்கம் வேற. ரெண்டு வயல்களும் கிறிஸ்தவன்.
அப்போ இந்த கிறிஸ்தவனை இறக்கி விட்ட பாதிரியார் யார், அந்த கிறிஸ்தவ அந்த பக்கத்தில் உள்ள ஜாதிக்காரனை இறக்கி விட்ட பாதிரியார் யார் அப்படின்னு இல்லாட்டா நீ நியாயமாக நீ சினிமா எடுத்திருக்கணும். அப்புறம் நான் ஏதோ உண்மையை மண்ணாங்கட்டியை சொல்ல வரேன், சமுதாயத்தில் புரட்சியை பிடுங்க வந்தேன்னு எதுக்கு நீ சொல்லணும்? அப்போ ஒரு நோக்கமே என்னன்னா ரெண்டு ஜாதிக்கு இடையில பகைமையை ஏற்படுத்த வேண்டும், அயோக்கியத்தனம் பண்ண கிறிஸ்தவனை பாதுகாக்க வேண்டும். இப்போ நாளைத்த வரலாறு இப்போ என்ன சொல்லுவான், ரெண்டு ஜாதிக்காரன் சண்டை போட்டு இதை தான் இந்த சினிமாலேயே வரலாறாக சொல்லியிருக்கான், இப்படித்தானே. இப்போ இடையில ஏதோ ஒரு சினிமா வந்தது, அந்த சினிமா பேர் மறந்து போச்சு.
ஆமாம் ஆமாம்.
நம்ம ஆஃபீஸில் உள்ள பயிலுவெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தானா,
இந்த பா ரஞ்சித் எடுத்த படம்.
ரஞ்சித் எடுத்த சினிமா அவ்வளவும் ஃபேக்சுவலி அயோக்கியத்தனம்.
இல்லை, அது அதில் வந்து எப்படி அதை சித்தமைக்கிறதுக்கானா நம்ம பசங்களே சொல்கிற விஷயம் இல்லை இல்லை அது இப்போ உள்ளதெல்லாம் சொல்லலை, அது அந்த காலத்தில் உள்ள வரலாறுன்னு தான் சொல்கிறான் அப்படின்னு இருந்து.
அந்த காலத்தில் உள்ள வரலாறு அப்படின்னு சொன்ன எந்த இடத்துல அந்த இடத்துல வரலாறு இருக்கு, அதுவும் அந்த மாதிரி அவ்வளவும் போய். அப்போ எந்த அளவு சமுதாயத்தில் ஒரு அயோக்கியத்தனத்தை செய்வதற்கு இவங்க மீடியாவை பயன்படுத்துகிறார்கள். இப்போ அந்த சினிமாவில் உள்ளதுக்கு நான் என் கேள்வி இது என்னென்னா, இந்த இவ்வளோ தூரம் பேசுகிறேன்ல இந்த ரஞ்சித்து, இந்த ரஞ்சித்திட்ட நான் படிக்க விடலேன்னு ஏதோ வந்துதாமே அதில் டைலாகு.
ஆமாம் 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 டைலாக். ஆமாம்,
நான் இந்த ரஞ்சித்திட்ட நான் கேட்குறேன், ஆயிரத்தி எண்ணூற்றி இருபதுகளில் மன்றோ, மன்றோ யாருன்னு உங்களுக்கு சந்தேகம் உண்டுன்னா அங்கே போய் ஒரு குதிரை பொம்மை இருக்கும் அந்த இந்த ஐலண்ட் கிரவுண்டுக்கிட்ட, அதுக்கு மேலே இருக்கிற ஆள் தான் மன்றோ.
சிலை இருக்கும். ஆமாம்
அந்த குதிரை தான் மன்றோவான்னு கேட்டு தொலைச்சிடாதீங்க. ஏன்னா இந்த புத்தி இவங்களுக்கு புத்தி அவ்வளோ தானே இருக்கும். இவன் லயோலாவில் பிடிச்சவன் எப்படி இருப்பான்? இந்த லயோலாவில் உள்ளதே அவ்வளோ கழிசட்டை தான், அதே தேச துரோகி, அதே வரலாற்றை திருட்டுத்தனமாக எழுதுகிற பயிலுவு தான். ஏன்னா ஏற்கனவே ஒரு எக்ஸிபிஷன் இந்த மாதிரி நடத்தி அதில் பிரச்சனை வந்தது தானே. நான் லயோலா வரலாறு நமக்கு தெரியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்போ அந்த லயோலாவில் இருக்கிற ஒரு பாதிரியார் தான் மைனாரிட்டி கமிஷனில் இருக்கேன்.
ஆமாம்.
அவன் நான் கிறிஸ்தவத்தை வந்து பள்ளிக்கூட படிப்பிலே நான் பூத்துனேன்னு அவன் சொன்னவன், அவன் தான் இன்றைக்கி அங்கே இருக்கான். ஸோ இவங்களுக்குள்ள நேர்மை என்னங்கிறது நமக்கு தெரியும். சோ மாதிரி ஒரு நாலஞ்சு பேர் வேணால் வரலாறு லயோலாவை புகழலாம். அது என்னென்னா அது செஞ்சோற்று கடனாக கூட இருக்கலாம்.
இன்னைக்கு லயோலா லை
பட் நமக்கு அதுக்குன்ற அவசியம் இல்லை. எதுக்கு நான் இந்த விஷயத்தை நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த இந்த அந்த மன்றோ ஒரு ரிப்போர்ட்டு கொடுக்குறான். அந்த மன்றோ கொடுக்குற ரிப்போர்ட் என்ன அப்படின்னா, அப்போ வெள்ளைக்காரன் ஆட்சி முழுமையாக வரல. அதுக்கப்புறம் தான் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தாறில் மெக்காலிய கல்வித்திட்டம் என்பது இந்த நாட்டில் அமல்படுத்தப்படுகிறது. அந்த ரிப்போர்ட்டில் வந்து அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னு சொன்னால், இந்த பழைய ஆற்காடு மாவட்டம், ஆற்காடு மட்டும் உள்ள வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி இதெல்லாம் சேர்ந்தது தான் பழைய ஆற்காடு. இந்த ஆற்காட்டில் வந்து லட்சக்கணக்கான பள்ளிக்கூடம், ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட பள்ளிக்கூடங்கள் இருந்தன. இதில் எண்பத்தாறு சதவீதம் பள்ளிகளில் சூத்திரர்களும் பட்டியலினத்தவரும் படித்து கொண்டிருந்தார்கள். இது மன்றோவோட ரிப்போர்ட். இன்னும் சொல்லப்போனால் அஸ்ட்ரானமி மேல் படிப்பில் பட்டியலின சமுதாயத்தினர் தான் அதிகம் படித்து கொண்டிருந்தார்கள். மருத்துவ மேல் படிப்பில் யார் அதிகம் படிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா சூத்திரர்கள் தான் அதிகம் படித்து கொண்டிருந்தார்கள். இது மன்றோவோட ரிப்போர்ட், தயவு செய்து போய் பார்க்க சொல்லுங்க. அப்போ வெள்ளைக்காரன் கல்வி திட்டம் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த சமுதாயம் நாசமாயிருக்குன்னா, நீ வரலாற்றுல நீ எப்படி எடுத்திருக்கணும்? இந்த சமுதாயத்தை நாசப்படுத்தி ஒடுக்கியது வெள்ளைக்காரன் நீ எடுத்திருந்தேன்னா அதுல ஒரு நியாயம் இருக்கு.
அப்போ இவ்வளவு தூரம் பெருமையாக இருந்த சமுதாயத்தை சிறுமைப்படுத்தியது. அப்புறம் நான் ஹிந்துவா ஆண்டா அந்த நாட்டில். அதுக்கு முன்னாடி இந்த நாட்டில் சேர சோழ பாண்டியர்கள் ஆட்சி முடிஞ்சே ஆயிரம் வருஷம் ஆயாச்சு. துலுக்கப்படையெடுப்பு வந்து பாண்டியர்கள் தோத்து போகிறான். மாலிக் கஃபூர் படையெடுப்பு, உல்லூக்கான் படையெடுப்போடு பாண்டியர்கள் சோழி முடிஞ்சுது. அப்புறம் அங்கங்கே துலுக்கம் ஆண்டான். அதுக்கப்புறம் துலுக்கனை எதிர்த்து அங்கங்கே விஜயநகர் கொஞ்சம் கொஞ்சமாக துலுக்கனை விரட்டி விட்டான். அவன் விரட்டி விட கொண்டு இவன் வந்தாச்சு. ஹிந்து பேரரசுகள் இருக்கக்கூடிய காலங்கள் வரை எல்லா சமுதாயமும் நல்லா தானடா இருந்தா, வெள்ளைக்காரன் வந்த அப்புறம் தானே அந்த அவலம் நடந்திருக்கு. அப்போ நீ நியாயத்துக்கு நீ சிரமம் எடுத்திருக்கணும்னா அந்த காலத்தில் பிடிக்குது, அந்த காலத்து எங்கடா பிடிக்குது, அந்த காலத்து எதான வரலாறு, இந்த வரலாறு உனக்கு சொல்லியாச்சுன்னா லயோலா காலேஜ் உனக்கு சோறு போட மாட்டான் நாளைக்கு. அவனை நக்கி பிழைக்கிறவன் தானே நீ, அவன் நாளைக்கு உனக்கு சோறு போட மாட்டானே. அடுத்தது இவர் அதில் ஒரு வரலாற்றில் அதை கண்டுபிடிச்சி விட்டாராம். என்ன இதை என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ இப்படியெல்லாம் அவர்களெல்லாம் கஷ்டப்படுத்தப்பட்டார்கள். இப்போ எனக்கு ஒரு சின்ன இது, இந்த மனித மலத்தை மனிதர்களை அள்ளுவது. சரி, மனித கழிவு மன மனிதன் அள்ளக்கூடிய காலம் எப்போ வந்திருக்கும்? கக்கூஸ் வந்த அப்புறம் தானே வந்திருக்கும்.
ஆமாம்
அதுக்கு முன்னாடி எல்லாரும் காட்டுக்கு தானே போயிட்டு இருந்தாங்க.
ஆமாம்,
கக்கூஸ் எந்த காலத்தில் வந்தது? துலுக்கம் வந்த அப்புறம் தானே இங்கே வருது. இன்னும் சொல்ல போனால் டச்சு வந்து தானே வந்தது. இந்த கக்கூசுன்னு சொல்கிறோம்ல ஒரு வார்த்தை, இது தென்னிந்தியாவை தவிர எங்கேயாவது இந்த வார்த்தை பயன்படுத்துகிறாங்களா? எங்கேயுமே பயன்படுத்த மாட்டாங்க. காக்கா ஹவுஸ் தான் கக்கூஸ்னு ஆயிருக்கு. அப்போ இந்த கக்கூசுன்னு கூடிய வந்ததே ஒன்று துலுக்க ஆட்சிக்கு அப்புறம் இல்லை இந்த கிறிஸ்தவ ஆட்சியில் தான் வரவே செய்யுது. அப்போ மனித மலத்தை மனிதன் அள்ளக்கூடிய பழக்கத்தை இந்த நாட்டில் ஏற்படுத்தியது யாரு? அப்போ இந்த சமுதாயம் வந்து இதனால் ஒதுக்கப்பட்டதுன்னா அந்த சமுதாயத்தை ஒதுக்கப்படக்கூடிய சமுதாயமாக மாற்றியது துலுக்கன் கிறிஸ்தவனுமாக தானே இருக்க முடியும். இதானே சார் வரலாறாக இருக்க முடியும்.
நிச்சயமாக.
அப்போ இப்படி இல்லை நீ கதை எடுத்திருக்கணும், நீ வரலாறுன்னா அதான்டா வரலாறு. அப்போது எப்படியெல்லாம் இந்த நாட்டு மக்களை மூலச்செலவை என்பதை மீடியா வழி இவர்கள் செய்கிறார்கள், அதன் ஒரு அங்கம் தான் இது. இப்போ இப்போ நமக்கு இந்த காந்தகார் விஷயம் நல்லா தெரியும். அன்றைக்கே ஒரு துரோகம் பிஜேபி கவர்மெண்ட் செய்தது எனக்கு இன்னும் நல்ல ஞாபகம் இருக்குது. ஒரு ஃப்ளைட்டில் இங்கேருந்து எல்லாத்தையும் கூப்பிட போனாங்க. யார் இங்கேருந்து அவங்கள விடுவிச்ச உடனே எனக்கு தெரிஞ்ச அந்த நேரத்தில் நம்ம படித்ததில் அன்றைக்கி எல்கே அத்வானி அவர்களுக்கு அதுக்கு உடன்பாடு இல்லை, இந்த இவங்களை விடணுங்கக்கூடியதில்.
விடுவிச்சு விடுங்க.
அவர் அந்த சில கூட்டங்களில் கூட அவர் கலந்து கொள்ளவில்லைன்னா அந்த நேரத்தில் பேப்பரில் வந்து படித்த ஞாபகம், உண்மை என்ன நமக்கு தெரியாது. அப்போ அந்த ஃப்ளைட்டில் தொத்திக்கிட்டு போன ஒரு ஜேர்னலிஸ்ட்டுக்கு பேர் என்ன அப்படின்னு சொன்னால் பர்கா தத்துன்னு பேர். அதாவது இன்னும் சொல்லப்போனால் கார்கில் சண்டை வரும்போது இந்த தேசத்தை காட்டி கொடுத்த ஒரு தேச துரோகி ஜேர்னலிஸ்ட்.
இது ஒரு தேச துரோகி.
இப்போ அந்த வரலாறுலாம் நமக்கு தெரிஞ்சதுனால நம்ம இன்றைக்கி ரியாக்ட் பண்ணுறோம். இன்னும் ஒரு ஐம்பது நூறு வருஷம் கழிச்சு இந்த படத்தை திருப்பி அவன் போட்டாச்சுன்னா என்ன நினைப்பேன், அதை கடத்திட்டு போனது எல்லாம் தீவிரவாதி எல்லாம் என் ஹிந்துக்கள் தான், இப்படி தானே மக்கள் மனசில் நிற்கும்.
நிச்சயமாக. இதில் அஜித் தோவல் அவர்களை பற்றி கூட வந்து ஏதோ தவறாக குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன்.
இது கூட அந்த இதில் வருது. அப்போ இதோட நோக்கம் என்ன?
அப்போ இது ஒரு சாதாரண சினிமா என்று நாம் கடந்து போய்விட முடியாது. இது ஒரு தேச துரோகத்துக்கு ஒரு ஒப்பான செயல். இதை பாருங்க, இன்றைக்கி தமிழ் வளத்தில் வந்து இன்றைக்கி ஒரு பள்ளிக்கூட கொஸ்டின் பேப்பர் இதுலையோ ஒன்றில் இன்றைக்கி யாரோ காட்டினாங்க தமிழ்நாட்டில். என்ன தமிழ் உணர்வு, தமிழ் மொழி இதெல்லாம் வளர்ந்தது தான் திராவிட ஆட்சிங்கிறதுக்கு நீ வந்து எழுதுன்னு.
திராவிட ஆட்சி,
என்னடா வளர்ந்தது?
திராவிட சித்தாந்தத்தினால் தான்.
திராவிட சித்தாந்தத்தால் தமிழ் வளர்ந்தது. எங்கடா வளர்ந்தது? தமிழ் அழிஞ்சல்ஜட பேருக்கு அப்படித்தான்டா இன்றைக்கி வந்து உங்களுக்குள்ள ரிப்போர்ட்டே சொல்லிக்கிட்டு இருக்கு. அப்போது இந்த மாதிரி நரேட்டிவ் செட்டிங், ஹிந்துக்களை நீங்கள் வந்து எப்படி யூதர்களை வந்து திட்டமிட்டு அவனை வந்து அயோக்கியன்னு பிராண்ட் பண்ணாங்களோ அந்த மாதிரி உலகம் முழுவதும் ஹிந்துக்களை தவறாக பிராண்ட் செய்ய வேண்டும், இந்த நோக்கத்துடன் இது செய்யப்பட்டிருக்கக்கூடிய விஷயம். நோட்டீஸ் என்பது இதற்கு தீர்வாகாது.
ஏற்கனவே கூட இது போன்ற படங்கள் எடுப்பதாக இருந்தால் அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் அண்ட் ப்ராட்காஸ்டிங் அவங்கக்கிட்ட வந்து ஒரு பர்மிஷன், ஏன்னா அது வெப் சீரியஸ் அப்படிங்கிறனால சென்சார் கிடையாது.
கிடையாது, சென்சார் கிடையாது.
அப்போ அவங்கக்கிட்ட இந்த மாதிரி பர்மிஷன் வாங்கிட்டு தான் பண்ணணும்னு ஒரு நோட்டிஃபிகேஷன் ஏற்கனவே போட்டிருந்தாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். ஆனால் அதையும் மீறி எப்படி எடுத்து அவங்க வெளியிட்டிருக்காங்க?
சார், நான் ஒரு கேள்வி கேட்குறேன். இப்போ தமிழ் சினிமாவில் இப்படி சினிமா வருது இல்லை, இங்கே சென்சார்னு ஒன்று இருக்குல்ல, அதில் இந்த பிஜேபி இந்த மாதிரி ஹிந்து அமைப்புகளை சேர்ந்த பல ஆளுகள் இந்த சென்சார் போர்டில் இருக்காங்கல்ல, இவங்க போய் என்ன பண்ணிட்டு வராங்க?
ஆமாம், நிச்சயமாக இருக்கிறது. இருக்காங்க, கண்டிப்பாக இருக்காங்க.
அங்கே போய் வடையும் சமோசாவும் டீயும் குடிச்சிட்டு வர்றது தானே என்ன பண்ணுறாங்க?
நிச்சயமாக இந்த பாரஞ்சித் படம்லாம், நிச்சயமாக பாரஞ்சித் படம்லாம் தடுத்திருக்கலாமே.
இதெல்லாம் பண்ணியிருக்கணுமா வேண்டாமா? தடுத்திருக்கணும்ல, ஏன் செய்யலை? கவரை வாங்கிட்டு செய்யலையா, இல்லைன்னா விவர குறைவுனால வராங்களான்னு எனக்கு தெரியல. இது என்னன்னு, யார் போகிறாங்க, என்ன வராங்க? ஸோ இது நீங்கள் சென்சார் வைக்கிறதுனால ஒன்றும் இதில் மாற்றம் வந்துட போகிறது இல்லை. ஏன்னா நம்ம அதில் சந்தோஷம் வந்தாச்சுன்னா அது சரியாகும் சரியாகும். இருக்கிறதுல நீங்கள் என்னத்தை பிடிங்கிட்டீங்கன்னு புதுசாக ஒன்று செய்யறதுக்கு ஒன்றும் பண்ண போகிறதில்லை. அதனால் என்னை பொறுத்தளவில் என்ன அப்படின்னா, இந்த உடனடியாக they have to take it away from Netflix. அது மட்டும் இல்லாமல் ஒரு தவறான ஒரு முன்னுதாரணமாக ஒரு மத துவேஷத்தையும் மனதில் வைத்துக்கொண்டு வரலாற்று திரிவை ஏற்படுத்த வேண்டும் என்ற உள்நோக்கத்துடன் செய்ததற்கு நெட்ஃப்ளிக்ஸுக்கு மேலே இவங்க ஒரு கடுமையான நடவடிக்கையை மத்திய அரசு எடுக்க வேண்டும். இந்த நடவடிக்கையை மத்திய அரசு எடுக்க தவறினால் வருங்காலத்தில் இந்த ஃப்ரீ ப்ரெஸ், ஃப்ரீ மீடியா இந்த மாதிரி சொல்லக்கூடியது வந்து இந்த பாரதத்திற்கு ஒரு அழிவின் காரணியாக அமையும் என்பதில் மாற்று கருத்தில்லை. என்ன நடவடிக்கை மத்திய அரசு எடுக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.